மக்களே, சிங்கிள் ஓனரில் ஒரு குவாலிட்டியான ஆம்னி வண்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தாங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். ஸோ சிங்கிள் ஓனரில் பார்த்தீங்கன்னா வண்டி கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். சிங்கிள் ஓனருங்க, வண்டி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ ஆம்னி அப்படிங்கிற போது ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ஒரு 8 பேர் போகலாம், 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸ்க்கு சூப்பரான வண்டிங்க. ஆம்னியை பொறுத்த வரைக்கும் ஒரு பைக் மாதிரி தான், உங்களுக்கு செலவே வைக்காது. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிகிட்டே இருக்கலாம். ஆஃப் ரோடு ஆன் ரோடு எங்கே வேணாலும் அடி அடி அடிக்கலாம். ஒரு 7 பேர் 8 பேர் போகணுமா, கப்புன்னு அள்ளி போட்டு போட்டு போயிட்டே இருக்கலாங்க. நல்ல வண்டி, அதே மாதிரி செலவுமே வைக்காது. வண்டி உங்களுக்கு 100% இருக்குது. என்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% குவாலிட்டியாக இருக்குது. சிங்கிள் ஓனரில் ஒரு சூப்பரான வண்டிங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2016 மாடல், ஒரே ஓனர் தான். இது வரைக்கும் வெறும் 77,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஸோ நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க. வெறும் 77,000. 77,000னா வண்டி பார்த்துக்கோங்க என்ன கண்டிஷனில் இருக்குன்னு. சூப்பர் கண்டிஷன் வண்டி. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. என்ஜின் கண்டிஷன் பக்காவாக இருக்குது. எக்ஸ்டீரியர் அதை விட சூப்பராக இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்டட் புதுசாக போட்டிருக்காங்க. ஸோ நீ வண்டி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா செலவு அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. டயர்ஸ் எல்லாம் நாலுமே புதுசு. எப்படி பார்த்தாலும் ஒரு 35,000லேருந்து 40,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ ஆம்னியை பொறுத்த வரைக்கும் ஒரு பைக் மாதிரி தாங்க. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிகிட்டே இருக்கலாம். வண்டி செலவு வைக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசேல் வேல்யூ அதிகம். ஒருவேளை நீங்கள் 4-5 வருஷம் ஓட்டிட்டு விற்றா கூட நல்ல ரேட்டு விற்கலாம். வண்டி சூப்பராக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரியில் தான் இருக்குது. ஸோ நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வீடியோ கடைசி வரை பாருங்க. நான் வண்டியை ஓட்டி காமிக்கிறேன், இன்டீரியர் காமிக்கிறேன், எக்ஸ்டீரியர் காமிக்கிறேன், எல்லாமே காமிக்கிறேன். இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,60,000 சொல்கிறாங்க. ஸோ சிங்கிள் ஓனர் வண்டி 2,60,000. நீங்கள் ரேட்டை பாருங்கள், ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு. சிங்கிள் ஓனரில் இந்த ரேட்டுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு தேடினாலும் கிடைக்காது. வெறும் 2,60,000 தான். அதுவும் வெறும் 77,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஸோ இந்த ரேட்டுக்கு பயங்கர ஒர்த்தான வண்டிங்க. நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தருமபுரியில் இருக்கு. ஸோ நல்ல வண்டிங்க. ஒரு ஹை குவாலிட்டியில் லோ பட்ஜெட்டில் ஒரு ஆம்னி எடுக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு பயங்கர ஒர்த்தாக இருக்கும். ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். அந்த சிங்கிள் ஓனருக்கான ஒரு அவுட்புட் தெரியுது பாருங்க. TN 25. So வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ ஆம்னி அப்படிங்கிற போது நீங்கள் ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ஒரு மல்டி பர்பஸ்ஃபுல் வண்டிங்க அது. ஒரு 8 பேர் போகிறதுக்கான வண்டி, 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ 2016 மாடல், ஒரே ஓனருங்க, சிங்கிள் ஓனர், வெறும் 77,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற லெவலில் இருக்குது.
ஸோ எக்ஸ்டீரியர் அப்படியே பாருங்க, நீ வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் என்ன மாதிரி ஒரு எக்ஸ்டீரியர். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் மார்க் கூட கிடையாது. சிங்கிள் ஓனருங்கிற போது அதாங்க. ஸோ அந்தளவு வண்டியை சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. நீங்கள் அந்த பட்டன் டெப்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. எப்படி பார்த்தாலும் ஒரு 35,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். அப்படியே இன்டீரியர் பார்க்கலாம். ஸோ வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. 2 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நல்ல வண்டிங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ ஆம்னி அப்படிங்கிற போது 8 பேர் போகலாம். ஸோ நல்ல வண்டி. இன்டீரியர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நான் வண்டியை உங்களுக்கு என்ஜின் ஓட்டி காமிக்கிறேன். வண்டி அந்தளவு ஒரு ஒர்த்தான வண்டி. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 8 பேர் உட்காரதுக்கான செட்டப்புங்க. ஆம்னி அப்படிங்கிற போது ஒரு 8 பேர் அசால்ட்டாக போகலாம். ஸோ நடுவில் பாருங்கள் நிறைய ஸ்பேஸ் இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் லக்கேஜ் வைக்கலாம். ஆம்னியை பொறுத்த வரைக்கும் ஒரு பைக் மாதிரி தாங்க. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிகிட்டே இருக்கலாம். செலவுலாம் ரொம்ப கம்மியாக வைக்கும். ஸோ எந்த டயருமே பிராண்ட் நியூ புதுசு தான். எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் ஒரு 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கலாம். ஏன்னா அந்தளவு இருக்குது. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் மார்க் கூட கிடையாது. நீ வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். மாருதி ஆம்னி இ வண்டி பயங்கர ஒர்த்துங்க. அந்த சிங்கிள் ஓனருக்கான அவுட்புட் நல்லாவே தெரியுது. 4 டயருமே பிராண்ட் நியூ புதுசு தான். ஸோ ஆம்னி அப்படிங்கிற போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். 4 டயருமே பிராண்ட் நியூ புதுசு. ஸோ இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. 2 லட்சம் வரைக்கும் லோன் வசதியே பண்ணி கொடுப்பாங்க. வெறும் 60,000 முன்பணம் கட்டி இந்த வண்டியை எடுத்துக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா தருமபுரியில் இருக்கு. நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 2,60,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.